அதில் தென்மண்டல பொறுப்பாளராக திருமதி kanimozhi அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டு அவரை கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். பொது கமிட்டி வேலை அதெல்லாம் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க, அதில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து முதல்வரின் மருமகன் திரு சபரீசன் அவர்கள் வந்து தூத்துக்குடியில் போய் முகாமிட்டு கட்சி நிர்வாகிகள்லாம் தனி அங்கேயே ஸ்டே பண்ணிட்டார்.
அங்கேயே ஸ்டே பண்ணி அங்கேயே இருக்காரு.
ஸ்டே பண்ணிட்டு அங்கே இருக்க கட்சி நிர்வாகிகள்லாம் ஒவ்வொருத்தரையா தனிப்பட்ட முறையில வந்து பார்த்து அவரு விவாதிச்சுட்டு இருக்கிறார். என்ன ஏன்னா இப்போ வந்து டெல்லிக்கு வந்து திமுக முகமாக பார்க்கப்படுவது திருமதி kanimozhi அவர்கள் தான். அப்படிங்கிறப்ப இப்ப திரு சபரீசன் அவர்களுக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா அங்க வந்து மறுபடியும் ஒரு அதிகார மோதல் வந்து கண்டிப்பாக அவங்க குடும்பத்திலேயே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது முதல்வருக்கு போட்டியாக கனிமொழியா திருமதி கனிமொழியாங்கிறது இங்க பார்க்கக்கூடாது. நாளைக்கு வந்து ஃபியூச்சர்ல தான் பையனுக்கு போட்டியா வந்து தன் சகோதரி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கலாம் இல்லையா?
ஆஹ் இப்ப நான் அதனாலதான் அந்த கேள்வி நம்மளே பேசும்போது ஒரு தடுக்கும் இல்லையே, பீகார் தானே சொன்னாங்க, ஒடிசான்னு News வந்திருக்கே அப்படின்ற மாதிரி.
இந்த வழக்கு வந்து இன்னைக்கு தெளிவா வந்திருக்கு. இன்னைக்கு வந்து செய்தி தெளிவா வந்திருக்கு. சோ அந்த இளைஞரை காணவில்லை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து சொல்லியிருக்குன்னா, அப்ப இவங்க வந்து அந்த பையன் நிலைமை என்ன, இவங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்களா அப்படிங்கிறத அதுல நம்ம வந்து சந்தேகம் எழுப்பும். புரியுதுங்களா? ஒரு போஸ்ட்டுக்குன்னா அதுக்கு நாலு பேர்கிட்ட வாங்குறது, அஞ்சு பேர்கிட்ட வாங்குறது.
உனக்கு தான் வேலை இவன்ட்ட, டேய் உனக்கு தாண்டா நீ அம்மாளு.
ம் ஆமா. இப்ப இதுல இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, இதுல வந்து இப்ப நூத்தி ஒன்பது பேருக்கு தான் போடணும். இப்ப பணி நியமனம் கொடுத்துட்டாங்கன்னா, ஆணை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து மற்றவங்க எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு இதா வெளியே வரும், ஸ்கேமா வெளியே வருங்கிறதுக்காக தான் அந்த மாவட்டத்தின் மந்திரி வந்து பயப்படுவதாகவும்,
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் பீட் பண்ணி விடுமோ இந்த சம்பவம்.
ஆமா
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் வை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக அப்படின்னாலே அதிகார மையங்கள் அப்படிங்கிறதும் உச்சபட்ச அதிகாரம் அப்படிங்கிறதும் பரவலாக இருக்கும். பலரும் கருத்துக்கள் தெரிவிச்சாலும் உண்மை நிலவரம் அதுவாகத்தான் இருக்குதோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். இப்ப தென்மண்டல தேர்தலுக்கான பொறுப்பாளராக kanimozhi எம்பி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப களத்திலையும் நல்ல சிறப்பாக பணியாற்றி வராங்க. ஆனால் தன்னுடைய மருமகன் சபரீசன் அவர்களும் அங்க போய் சில நாட்களாக அங்கு இருக்கக்கூடிய விஷயங்களையும் பொறுப்பாளர்களையும் சந்திச்சு பேசுறதாக தகவல் வந்திருக்கு. இது எப்படி இது அப்போ kanimozhi எம்பி யாரு அப்படின்ற கேள்வியும் அவர்கள் அவர்களிடம் கொடுக்கப்பட்ட தகவல் மனு அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் அப்படிங்கிறதும் காசு ஆகுது சார்.
அதாவது நம்ம தொடர்ந்து வந்து திமுக கூட்டணியில தான் குழப்பம் இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிட்டு வந்தோம். இப்ப திமுக கட்சிக்குள்ளேயே வந்து குழப்பம் இருக்குங்கிறது வந்து இந்த செய்தி மூலியமா நமக்கு தெரிய வருது. ஏன்னா ஏற்கனவே தமிழகத்துல பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திரு கனிமொழி திருமதி kanimozhi அவர்கள்லாம் வந்து தேர்தல் பொறுப்பாளராக மண்டலமாக பிரித்து போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல தென்மண்டல பொறுப்பாளராக திருமதி kanimozhi அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டு அவரை கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். பொது கமிட்டி வேலை அதெல்லாம் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க, அதில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து முதல்வரின் மருமகன் திரு சபரீசன் அவர்கள் வந்து தூத்துக்குடியில போய் முகாமிட்டு கட்சி நிர்வாகிகள்லாம் தனி அங்கேயே ஸ்டே பண்ணிட்டார்.
அங்கேயே ஸ்டே பண்ணி அங்கேயே இருக்காரு.
ஸ்டே பண்ணிட்டு அங்க இருக்க கட்சி நிர்வாகிகள்லாம் ஒவ்வொருத்தரையா தனிப்பட்ட முறையில வந்து பார்த்து அவரு விவாதிச்சுட்டு இருக்கிறார். அப்படிங்கிறப்ப திரு kanimozhi அவர்களை வந்து இவர்கள் வந்து நம்பவில்லையா, முதல்வரின் குடும்பம் வந்து நம்பவில்லையா அப்படிங்கிறத இதுல பார்க்கணும்.
ம்.
நான் ஏற்கனவே ஒரு இது இப்ப என்ன ஆகுதுன்னா, ஆறு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வந்து காலியாக போகுது, கூடிய விரைவில் வந்து அது வந்து காலியாக போகுது. அதுக்கு திரு சபரீசனை வந்து அனுப்புவதாக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது.
ஓ, ராஜ்யசபா எம்பி.
என்ன ஏன்னா இப்போ வந்து டெல்லிக்கு வந்து திமுக முகமாக பார்க்கப்படுவது திருமதி kanimozhi அவர்கள் தான்.
ம்
அப்படிங்கிறப்ப இப்ப திரு சபரீசன் அவர்களுக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா அங்க வந்து மறுபடியும் ஒரு அதிகார மோதல் வந்து கண்டிப்பாக அவங்க குடும்பத்திலேயே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்
இந்த காலகட்டத்துல இந்த சூழ்நிலையில தான் இப்ப தூத்துக்குடியில போய் அவர் முகாமிட்டு வேற எங்கேயுமே போகல. நல்லா புரிஞ்சுக்காங்க, நிறைய மண்டல பொறுப்பாளர் இருக்காங்க,
ஒருவேளை Tamil Nadu பூரா பாக்குறதுனால மற்ற மண்டலங்களும் போகணும்ல, ஒருவேளை இனிமேல் போவாரா அப்படின்றது.
போகணும் இல்லையா? சரி, மொதல் எங்கேயும் போகணும், அதான சந்தேகத்துக்குரியா நம்ம பேச வேண்டியது இருக்கு, புரியுதுங்களா?
ஆஹ்
அங்க போய் உட்கார்ந்துட்டு இவங்க ஏற்கனவே பணி செய்தவங்க. அப்போ வந்து திரு kanimozhi அவர்களோட செயல்பாடுல இவங்களுக்கு அதிருப்தியா, அதனால ஒரு மருமகனை அனுப்பி இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்க கட்சிக்குள்ளேயும் கூட்டணியில் மட்டும் இல்லாமல் திமுக கட்சிக்குள்ளேயும் குழப்பம் நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை.
சில காலங்களுக்கு முன்னாடி, நாட்களுக்கு முன்னாடி என்னன்னா, மாநில அரசியலில் ஆர்வம் காட்டும் kanimozhi அப்படின்ற மாதிரிலாம் ஆர்டிகல் வந்து என்னன்னா, எம்எல்ஏ ஆகி இங்க Tamil Nadu ல இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விருப்பம் kanimozhi அவர்களுக்கு இருப்பதாகவும் செய்திகள் வந்தது.
அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒண்ணும் இல்லைங்க.
ஆஹ் விருப்பம் இருந்துட்டு போகணும், யாரு வாய்ப்பு தர்றது?
இப்ப வந்து நான் என்ன சொல்றேன்னா, அது இப்பதான் வந்து திரு kanimozhi அவர்களுக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி இதெல்லாம் கொடுத்து அறிவாலயத்துல ஒரு அறை கொடுத்து ஒதுக்கி வச்சிருக்கு, ஒதுக்கி கொடுத்துருக்காங்க, அறை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்பதான் கொஞ்சம் எல்லா இதுலையும் ஃப்ரீயா விடுறாங்க. அதாவது தேர்தல் முடிஞ்ச முன் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா திரு kanimozhi அவர்கள் வந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை தாண்டி எங்கேயாவது வந்து அரசியல் செஞ்சு நீங்க பார்த்துருக்கீங்களா?
ம்
ஒரு வால் போஸ்ட் கூட பார்க்க முடியாது. தூ உனக்கு kanimozhi அவர்கள்னா தூத்துக்குடி தான், அதை தாண்டி நீங்க வரக்கூடாது, இந்த பார்டரை தாண்டி வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த குடும்பம் வந்து செயல்பட்டது.
தூத்துக்குடி தான், அவ்வளவுதான்.
இப்ப தேர்தல் வரும் பொழுது வந்து அவர்கள் தயவு தேவைப்படுகிறது அப்படிங்கிறதுனால இப்ப வந்து ஒரு இதாக விட்டுருக்காங்களே தவிர மாநில அரசியலுக்கெல்லாம் வந்து அவங்களை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
kanimozhi எம்பி அவர்களுக்கும் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்குமான நட்பு அப்படின்றதும் பழக்கம் அப்படிங்கிறதும் நல்லதானே இருக்கு. இப்போ என்னன்னா, mk stalin அவர்கள் முதலமைச்சருக்கு அடுத்து udhayanidhi ஸ்டாலின் அப்படின்றப்போ இப்போ அவரோடு இணக்கமா இருக்கிறப்போ இது என்ன பிரச்சனை வந்துற போது, ரெண்டாவது kanimozhi அவர்கள் இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்தது?
அந்த மாதிரி தனி செல்வாக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் பாக்குறாங்க.
இல்ல வந்தா என்னன்ற எல்லாம் திமுக தானே.
அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு தெரியலைங்க. மதுரையில அழகிரி எப்படி ஒதுக்குனாங்க, திரு அழகிரி அவர்களை எப்படி ஒதுக்குனாங்க, அந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை நம்ம குடும்பத்துல இருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரங்கட்டி வைக்கப்படுகிறாங்க.
அதற்கு ஊழல் குற்றச்சாட்டுகளும் அவருடைய நடத்தையுமே காரணம் இருந்தது இல்ல சார். இப்ப அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் kanimozhi எம்பி மேல இல்ல இல்ல
நாளைக்கு ஃபியூச்சர்ல வரும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க, புரியுதுங்களா?
அதாவது முதல்வருக்கு போட்டியாக எம்பி கனிமொழியா?
நாளைக்கு முதல்வருக்கு வந்து, அதாவது முதல்வருக்கு போட்டியாக கனிமொழியா திருமதி கனிமொழியாங்கிறது இங்க பார்க்க கூடாது. நாளைக்கு வந்து ஃபியூச்சர்ல தான் பையனுக்கு போட்டியா வந்து தன் சகோதரி வந்துடக்கூடாதுன்னு இல்லையா, புரியுதுங்களா?
ஆஹ் இப்ப நான் அதனாலதான் அந்த கேள்வி. ஆஹ்
அதனாலதான் அவர் வந்து மாநில இதுக்கு அரசியலுக்கு வந்து அவர்களை வந்து இழுத்து வர மாட்டார்கள், ஆஹ் விருப்பப்படவும் மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அந்த அம்மாவுக்கு டெல்லி அவ்வளவுதான். மொத தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வரைக்கும் முடக்கி வச்சிருந்தாங்க. இப்ப தேர்தல் வர்றதுனால அவங்களுக்கு ஒரு ஒரு இது கொடுத்து தமிழகம் முழுவதும் கொடுத்து துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்து வச்சிருக்காங்கிறதான் உண்மையை தவிர, புரியுதுங்களா, அவங்களுக்கு பெருசா ஒரு அதிகாரம்லாம் ஒரு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க கொடுக்கறதுக்கு இவங்க குடும்பம் விரும்பாது அப்படிங்கிறத உண்மை.
கட்சியில திமுக கட்சியில தனிப்பட்ட முறையில kanimozhi எம்பி அவர்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லைன்னு மறுக்க முடியுமா சார்?
அதுல மறுக்கவே முடியாதுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்குன்னு இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க என்னதான் எடுத்துக்கிட்டாலும் கம்பேர் டு udhayanidhi ஸ்டாலின் எடுத்துக்கிட்டா அந்த அம்மா வந்து சீனியாரிட்டியில வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இப்போ அவர் அரசியல் வந்து தெரிந்தவர். அவர் வந்து இவங்கள மாதிரி வந்து இது கிடையாது. ஓரளவு அரசியல் வரும் புரிந்தவர் வந்து ஆஹ் பாராட்டுறாங்க.
நிச்சயமா பல செயல்பாடுகள்ல எதிர்கட்சிகளை கூட பாராட்டுறாங்க
அவங்களோட அணுகுமுறை வந்து வேற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அதனால udhayanidhi மாதிரி எதுக்கு எடுத்தாலும் துடுக்குத்தனமா பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களோட அப்ரோச்சே வேற மாதிரி இருக்குங்கிறப்ப வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டர் இருக்கிறாங்க, அவங்க கட்சியிலே இருக்கிறாங்க, வந்து நிறைய பேர் இருக்காங்க.
அது பின்னாடி பிரச்சனையா வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா திரு udhayanidhi ஸ்டாலினை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கிறது. மூத்த அரசியல்வாதிகள்லாம் வந்து மூத்த மந்திரிகள்லாம் வந்து அது வந்து உடன்படாம தான் இருக்கிறாங்க. நாளைக்கு ஃபியூச்சர்ல ஒரு இஷ்யூ வரப்ப அவங்களாம் திரு kanimozhi பின்னாடி நிற்பதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறது.
அதனாலதான் இளைஞர் அதனாலதான் udhayanidhi ஸ்டாலின் இளைஞர்களுக்கு வாய்ப்பு இந்த முறை அதிகமா கொடுக்கணும்ன்ற தன்னுடைய பேச அதிகப்படுத்துறாரா?
அதே மாதிரி அந்த அவர் அப்படி பேஸ் பண்றாரு, இந்த அம்மா மீட்டிங் போடுறப்பெல்லாம் மகளிருக்கு வாய்ப்பு அதிகமா கொடுங்கன்னு கேட்கறாங்க இல்லையா?
உம்
சோ இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபியூச்சரை வந்து அவங்க எது எதிர்காலத்தை நோக்கி தான் வந்து அந்த குடும்பம் சிந்திக்குமே தவிர அப்ப வந்து திரு kanimozhi அவர்கள் வந்து udhayanidhi ஸ்டாலினுக்கு ஒரு போட்டியாக வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்க குறியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை.
அடுத்தது என்ன ஆஹ் சார், ஒடிசாவா பீகாரா அப்படின்றதுலயே குழப்பம் இருக்கு. என்னன்னா அங்கிருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளி ஒருத்தர் இங்க இருக்கிற ஒரு அந்த கஞ்சா போதையில ஒரு நபர்கள் ரீல்ஸா வெளியிடுறாங்க, கொடூரமா தாக்குறாங்க சிறுவர்கள் பதினெட்டு வயசு கீழே.
சிறுவர்கள் சிறுவர்கள் ஆஹ் பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க
இவ்வளவு கொடூரமா தாக்குன இவங்கள் உயிரோடு இருக்காங்களா, சிகிச்சை என்ன அளிக்கப்பட்டது அப்படின்ற பல கேள்விகள் இருந்தது. ஆனா தமிழக அரசு இங்க இல்ல, அவங்க வந்து தன்னுடைய மாநிலத்துக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கணும்னு சொல்லி அவங்க விருப்பத்தின் பேரில் சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நம்ம நம்மளும் அடுத்தடுத்த விஷயங்களை பேசுறதுக்கு வந்துட்டோம் சார், வந்துட்டோம் சார்.
அதோட மூடி மறைச்சிட்டாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப அது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இன்றைய செய்தி பாத்தீங்கன்னா மத்திய மனித உரிமை ஆணையத்துல வந்து இது தொடர்பாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கை விசாரித்த மனித உரிமை ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தமிழக அரசு சிறப்பாக செயல்படவில்லை, ஏன்னா இதுல வந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை, அந்த மான அந்த இளைஞருக்கு வந்து சரியான சிகிச்சை அளிக்கவில்லை, அந்த இளைஞர் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியவில்லை. ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆஹ் காவல்துறை தரப்பு வந்து சொன்னது வந்து நான் இங்க சிகிச்சை கொடுத்தோம், இல்லை நான் என் ஊர்லயே போய் நான் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறேன், அந்த இளைஞர் வந்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த விஷயத்தை வந்து மடிச்சிட்டாங்க.
அப்ப கூட ஒரு கேள்வி கேட்டாங்க சார், அந்த அளவுக்கான எபிலிட்டி அவனுக்கு இருக்கா, அவ்வளவு கொடூரமா தாக்கியிருக்காங்க,
ஏன்னா நம்மளே பார்த்தோம், நம்மளே அந்த காணொலி எல்லாம் பார்த்தோம், எவ்வளவு கொடுமையா தாக்கியிருக்காங்க
உயிரோடு இருப்பா இருக்கிறாரான்ற சந்தேகமே வந்தது.
வந்தது. இப்ப அதுதான் வந்து மனித உரிமை ஆணையமும் வந்து அதுதான் கேள்வி கேட்டிருக்கு. அந்த இளைஞர் எங்கே, அந்த இளைஞர் மாயமாகிவிட்டார், எங்க அந்த இளைஞர், அந்த இளைஞரை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லிட்டு தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து இன்னைக்கு வந்து மாநில அரசுக்கு வந்து ஒரு கொட்டு வச்சிருக்கு. இதுல இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இளைஞருக்கு வந்து சிகிச்சைக்காக ஏன் மாநில அரசு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது, இழப்பீடு கொடுக்கணும், கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ரைஸ் பண்ணியிருக்காங்க.
இழப்பீடு
அதனால வந்து மாநில அரசுக்கு மத்திய மனித உரிமை ஆணையம் வந்து நோட்டீஸ் விட்டுருக்கு. இப்பதான் இந்த விஷயம் தெரிய வருது நமக்கு வந்து. நீங்க சொன்ன மாதிரி பீகாரா ஒரிசாவான்னு இருக்கிறப்ப அந்த வழக்கு வந்து
நம்மளே பேசும்போது ஒரு தடுக்கும் இல்லையே, பீகார் தானே சொன்னாங்க, ஒடிசான்னு News வந்திருக்கே அப்படின்ற மாதிரி.
இன்னைக்கு தெளிவா வந்திருக்கு, இன்னைக்கு வந்து செய்தி தெளிவா வந்திருக்கு. சோ அந்த இளைஞரை காணவில்லை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. அப்ப இவங்க வந்து அந்த பையன் நிலைமை என்ன, இவங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்களா அப்படிங்கிறத அதுல நம்ம வந்து சந்தேகம் எழுப்ப வேண்டிய ஒரு காரணமா இருக்கு.
இல்ல, ஒருவேளை தேசிய ஊடகங்கள் அந்த மாநிலத்துல எப்படியாவது அதை அறிந்து போய் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இங்கு தாக்கப்பட்டார்கள் நியூஸை எடுத்துடக்கூடாதுங்கிற குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காகவே இந்த பீகார் ஒடிசான்ற ரெண்டு பேரும் பயன்படுத்தப்பட்டதா அப்படின்ற கேள்வியும் வருது.
பயன்படுது ஆஹ் அது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் அந்த மாநிலத்துக்கு போயிட்டாங்கன்னு உங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு தனியாக வந்து போற ஸ்டேஜ்ல அந்த பையனோட உடல்நிலை அன்னைக்கு இல்லை. ஏன்னா பல வெட்டு காயங்களோட வந்து மிக ஆபத்தான நிலைமையில தான் இருந்தாரு. அவர் வந்து அவர் ஸ்டேட்டுக்கே போயிட்டாருன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து அந்த இளைஞரை காணவில்லை, அந்த இளைஞரை கண்டுபிடித்து அவருக்கு உரிய இது நீங்க இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உரிய சிகிச்சை கொடுக்கணும்னு சொல்லியிருக்குன்னா, அப்ப அந்த இளைஞர் எங்கேங்கிற கேள்விதான் இப்ப நான் வந்து இதன் மூலியமாக மக்கள் முன் வைக்கிறேன். புரியுதுங்களா?
இப்ப நம்ம குற்றச்சாட்டா இந்த விஷயத்தை பார்க்காம தேசிய கட்சிகள், குறிப்பா பாஜக, இப்போ ஒடிசா ஆஹ் பீகார் ரெண்டு தலைமைச் செயலாளர்கிட்டையும் இந்த இந்த விஷயத்த பேப்பர் கட்டிங்க கொடுத்தாலே இவங்க யாரு எங்க இருந்தாங்கன்றது அவங்களால சொல்லிட முடியும் சார். அந்த நடவடிக்கையை ஏன் தேசிய கட்சிகள், CONGRESS ஏ கூட எடுக்கலாமே சார், CONGRESS எடுக்கலாம், ஏன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க, கூட்டணியில் இருக்காங்க. பட் பாஜக எடுக்கலாமே சார், அவங்க செய்யலன்றது எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அதாவது இது வந்து இந்த செய்தி வந்து மற மறக்கடிக்கப்பட்டிருக்கு. இனிமே இது வந்து இப்ப தேசிய மனித உரிமை ஆணையம் இவ்வளவு தலையீட்டுக்கு அப்புறம் இனிமே வந்து தேசிய கட்சியான பாரதிய ஜனதா இதுல வந்து கவனம் செலுத்தும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப அந்த பையனோட நிலைமை எங்கன்னே தெரியலையே. அதாவது அந்த பையன் அந்த ஊருக்கு போயிட்டான், அவங்க ஊருக்கே போயிட்டான்னு அவங்க காவல்துறை சொல்றாங்க. சிகிச்சை கொடுக்குறப்ப அரசு மருத்துவமனையில திருவள்ளூர்லயும் கொடுத்துருக்காங்க, இங்க சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலும் கொடுத்துருக்காங்க. அந்த பையனோட பேரு முகவரி எல்லாம் கேட்காமலா இந்த மாநில அரசு இது பண்ணியிருக்கோம்?
நீங்க தானே கொண்டு ஆம்புலன்ஸ்ல விட்டுருப்பீங்க, அப்ப வீடு தெரியாது அவங்களுக்கு.
ஆஹ் சரி, நீங்க தான் விட்டுருப்பீங்க இல்லையா? சோ இதை வந்து வேண்டுமென்றே இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறது தமிழக அரசு, இந்த விடியாத அரசுங்கிறதா உண்மை. ஏன்னா இப்ப தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இருந்தது வரலன்னா நமக்கு இந்த விஷயம் தெரிய போறதே கிடையாது. அந்த விஷயம் அதோட மூடி மறைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அக்னி ரூபமாக இருக்கிறார். அது ஆந்திரால இருக்கா Tamil Nadu ல இருக்கான்ற கேள்வி கிண்டலுக்காக சில பேர் வைக்கிறாங்க. காரணம் அங்கு நிலவக்கூடிய சூழல். அந்த கோவில்ல கோவில் பணிக்கு வந்து அதாவது கூட்டம் அதிகமாகும்னு சொல்லிட்டு அதிகமான பணியாளர்கள் நியமிக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது. இது அமைச்சர் வர போ போயிடுச்சு, இது எங்க தனக்கு பேரு கெட்ட பேர் ஆயிருமோன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கான்ற பத்திரிகை செய்தி வந்திருக்குது. என்ன நடந்தது?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி திருவண்ணாமலை வந்து அருணாச்சலர் கோயில் வந்து Tamil Nadu ல தான் இருக்கு. இன்னைக்கு அண்டை மாநிலமான ஆந்திராவிலிருந்து நிறைய பக்தர்கள் வந்து இங்க வர்றாங்க. ஸோ நிறைய இப்ப அந்த பௌர்ணமிக்கு மட்டும்தான் மொதல் கூட்டம் வரும். இப்போ பண்ணா நாள்தோறும் வந்து பக்தர்களின் கூட்டம் பெருகி விட்டதுங்கிறதுனால அந்த கோவில் நிர்வாகத்தை வந்து சீராக பண்ணணுங்கிறதுக்காக நூத்தி ஒன்பது போஸ்டிங் வந்து அந்த காவலர்கள் மற்ற இதெல்லாம் வந்து நூத்தி ஒன்பது போஸ்டிங் வந்து கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க.
கோவில் நிர்வாகத்தின் சார்பாக.
கோயில் நிர்வாகத்தின் சார்பாக, இந்து அறநிலையத்துறை சார்பாக தான் அது வந்து போஸ்டிங் வந்து கால்ஃபார் பண்ணுவாங்க. இந்த நூத்தி ஒன்பது பணிக்கு வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அப்ரோச் பண்றாங்க.
எப்படி சார் ஓபன் காலாவே இல்லையா? இது
இல்ல, அதாவது ஒரு சில நியமனங்கள் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை வந்து டைரக்டா தான் வந்து நியமனங்களை வந்து பண்ணுவாங்க.
இது நியமன வேலைதான்.
அது இந்து அறநிலையத்துல அது அப்படித்தான் இருக்கு. ஏன்னா இது டிஎன்பிசி இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இதுக்காக ஒரு
ஏன்னா பழனியிலையும் சரி இங்கேயும் சரி இந்து அறநிலையத்துல வந்து நேரடி வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. இதுல பாத்தீங்கன்னா அந்த நூத்தி ஒன்பது போஸ்டிங்க்கு வந்து அந்த கட்சியை திமுகவை சேர்ந்தவங்க, கட்சி நிர்வாகிகளும் சரி, இதுல கூட்டணி கட்சிக்காரங்களும் அவங்க வந்து இதுதான் ஆட்சியில் பங்கு, அடிக்கிறதுல பங்கு, இது அதிகாரத்துல பங்கு, அடிக்கிறதுல பங்குன்னு வச்சுக்கலாம்.
இதுதான் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கா?
புரியுதுங்களா? அதாவது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து அது சம்பளமே பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தாயிரமோ என்னமோ தான் வரும் அதுல வந்து. ஆனா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எட்டு லட்சத்துல இருந்து பத்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உடன்பிறப்புகளும் இருக்கிற கூட்டணி கட்சிகளும் பண்ணி.
இருபத்தஞ்சாயிரமே வச்சுக்கோங்க சார். ஒருத்தருக்கு ஒரு மாசம் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம்னு வச்சுங்களேன். வருஷத்துக்கு ரெண்டரை மூணு லட்ச ரூபா ஆச்சு சார். பத்து லட்ச ரூபா கொடுக்குறான்னா மூணு ஆறு ஒன்பது மூணு கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்து சம்பளத்தை முன்னாடியே கொடுக்குறான்.
ஆமா
இது எதுக்கு இது? அப்ப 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 அந்த அதுல வேற ஏதாவது வருமானம் இருக்குதா?
இருக்குல்ல, கோயில்ல இருக்குல்ல, நம்மளே போறோம்ல கோயிலுக்கு போறப்போ இந்த அந்த கோயில்ல வேலை பாக்குறவங்களுக்கு நம்ம ஏதாவது அவங்க கேட்கலன்னாலும் நம்ம கொடுத்துட்டு நம்ம எத்தனை பேர் வந்து நம்ம வந்து சரி சீக்கிரம் சாமியை பார்த்துட்டு வரணும் நம்ம வந்து இது பண்றோம்.
எப்படி தெரியும்? கடவுளே இன்னைக்கு
அதனால சைடு வருமானம் இருக்கு, அதை விட்டுருவோம். ஆனா இந்த பணிக்கு வந்து எட்டுல இருந்து பத்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும், அதாவது ஒரே போஸ்ட் நூத்தி ஒன்பது போஸ்ட் தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்களிடம் வந்து இவங்க வந்து பணத்தை வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க.
பணம் வாங்கினது ஆயிரக்கணக்கான பேர் வாங்கிட்டான்.
ஆயிரக்கணக்கான பேர்த்த வாங்கிட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு போஸ்ட்டுக்குன்னா அதுக்கு நாலு பேர்த்த வாங்குறது, அஞ்சு பேர்த்த வாங்குறது.
உனக்கு தான் வேலை இவன்ட்ட.
ம் ஆமா.
ஏய் உனக்கு தான்டா, நீ அம்மாளு.
இப்ப இதுல இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, இதுல வந்து இப்ப நூத்தி ஒன்பது பேருக்கு தான் போடணும். இப்ப பணி நியமனம் கொடுத்துட்டாங்கன்னா, ஆணை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து மற்றவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு இதா வெளியே வரும், ஸ்கேமா வெளியே வருங்கிறதுக்காக தான் அந்த மாவட்டத்தின் மந்திரி வந்து பயப்படுவதாகவும்,
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் பீட் பண்ணி விடுமோ இந்த சம்பவம்.
ஆமா அந்த பயப்படுற மாதிரியும், ஆனா அந்த பணத்தை வாங்கின கட்சி நிர்வாகிகள்லாம் மந்திரி வந்து நச்சரி சீக்கிரம் இதை அப்பாயின்மெண்ட் போடணும் போடணும் நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத செய்தியா பார்க்கும். இதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து நடந்திருக்குதுன்னு தான் உண்மை.
ஆனா இதுல இதுல பிரச்சனை வந்திருக்கு, இதுல நம்ம பேர் அடிபடுன்றதுனால இப்போதைக்கு வேணாம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அமைச்சர் முடிவெடுத்ததாகவும் தகவல் வந்திருக்கு.
அது வருது. ஆனா கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வந்து இப்ப அப்பாயின்மெண்ட் போடுங்கிறாங்க. ஏன்னா இப்பயே போட்டா மீதி எல்லாம் சமாளிச்சிடலாம்.
அடுத்து யார் வர போறான்னு யாருக்கு தெரியும்?
நாளைக்கு நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா அவங்க எல்லாம் மாட்டணும். ஏன்னா காசு கொடுத்தவங்க எல்லாருமே போய் இது பண்ணுவாங்க இல்லையா?
வாங்கணும் திருப்பி கொடுக்கறதுங்கிறது வரலாறு கிடையாதுல்ல.
புரியுதுல? அதனாலதான் செந்தில் பாலாஜி வழக்கு அதுதானே வாங்கிட்டு கடைசியில் என்னாச்சு, நாங்க வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டோம், ஒரு கோர்ட்ல கொலை பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. அது அதனால தான் அந்த செந்தில் பாலாஜி வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து ரிவர்ஸ் ஆனது. உங்களுக்கு வந்து அதாவது பணம் வாங்கினது உண்மை, பணி நியமனத்துக்கு பணம் வாங்கினது உண்மை, ஆனா திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்துட்டா வந்து அது குற்றமாகாதா?
அவர் திருப்பி கொடுத்தது மூலமா நிரூபிச்சிட்டாரு.
நான் கேட்கிறேன். அதுதான்
கத்தியை எடுத்துட்டு அதே இடத்துல வச்சுட்டாருங்க.
அதுதான் உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக, ஆகா நீங்க வந்து இப்போ போஸ்டிங் போறதுக்கு பணம் வாங்குவீங்க, ஆனா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டா உங்க மேல கேஸ் கிடையாதா அப்படிங்கிறத அந்த வழக்கு. அதே மாதிரி இதுல அந்த மாதிரி இது வரும் அப்படிங்கிறது தான் அது பயந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
சரி, இப்போ பொதுவா எந்த பிரச்சனைனாலும் முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக எல்லா பிரச்சனைகள் தமிழகம் தழுவி எல்லா விஷயங்களையும் குறிப்பா சென்னையில அப்படின்னா நம்மளுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் ஐயா சேகர்பாபு அவர்கள் தான் கவனிச்சுக்கிறாரு, பாக்குறாரு, பேட்டியும் கொடுக்குறாரு, கருத்து சொல்றாரு, முடிவுகளையும் அவர் தான் எடுக்கிறாரான்ற கேள்வி வருது இந்த விஷயத்துல.
ஆமா ஆமா சென்னை முதல்வர் அவர் தானே.
ஆஹ் சென்னை முதல்வர் இப்ப அப்படி இருக்கும்போது இது அவருடைய ஏரியா, அவருடைய ஏரியால இன்னொரு மாற்று அமைச்சர் எப்படி வர்றாரு?
ஆமா ஆ இவரை விட அவர் பவர்ஃபுல் இல்ல,
ஓகே ஆஹ்
அது மற்றவங்களுக்கு தான் அவர் வந்து இது பண்ணுவாரு.
சார், ஒரு வேலைக்கு பத்து லட்சம்னா நீங்க கணக்கு போடுங்க சார், நூறு பேர்னா எங்கேயோ போதில்ல சார்.
இல்ல அவர் இல்ல அவரே சொல்லியிருப்பாரு, அவரே சொல்லியிருப்பார்ல, சென்னையில நீ இருக்கிறல திருவண்ணாமலையில என்னை விட்டுருன்னு சொல்லியிருப்பாங்களா, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம் இல்லையா?
சரி, ஆஹ்
புரியுதுங்களா? அதனால அவருக்குலாம் இவர் வந்து சென்னை முதல்வர் வந்து அங்க மோத மாட்டாரு.
முடியாது.
ஏன்னா திருவண்ணாமலை முதல்வரோ அவரு.
கும்மிடி புண்ணி தாண்டுனா ஒன்னும் வேலையாது.
ஆமா ஆமா, அது கிடையாது, கும்மிடி பூண்டி கூட கிடையாது, இதுக்குள்ளதான் சென்னை சிட்டிக்குள்ளதான்.
உம்
அதனால வந்து அதுல பெருசா வந்து இவர் வந்து இன்வால்வ் ஆயிருக்க மாட்டார்.
திமுகவினுடைய இன்னொரு அதிகார மையம் காந்தி. ஆஹ் ரூபாய் நோட்டுல இருந்து பல விஷயங்கள் அப்படின்னு சொன்னா காந்தி பேரை நீக்கிட்டாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க திமுக காரங்க. ஆனா தன் கட்சியில் இருக்கக்கூடிய காந்தி பெயர் தாங்கி அமைச்சரை புறக்கணிக்கிறாரா முதலமைச்சர்ன்ற மாதிரி இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப சமீபத்துல டாடா மோட்டார்ஸ் வந்து நடத்தின விஷயத்துல கூட பாக்குறதே தவிர்த்து இருக்காருங்களே, இந்த அளவுக்கு ஏன் ஒரு அமைச்சர் காந்தி மேல் முதலமைச்சருக்கு கோபம் ஏன்
அதான் நான் இப்ப முதல் சொன்ன மாதிரிதான் திரு kanimozhi அவர்களுக்கு வந்து எப்படி அங்க உள்கட்சி பூசல் இருக்குங்கிறது அந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே ஒரு உட்கட்சி பூசல் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இங்கே சென்னையிலேயே நடந்த ஒரு விழாவில் அவர் லேட்டா வந்தார், ஒரு விழாவுக்கு வரவே இல்லை, இன்னொரு விழாவுக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் முன்னாடி மற்ற அமைச்சர்கள் முன்னாடிலாம் வந்து முதல்வர் வந்து அமைச்சர் காந்தி அவர்களை வந்து திட்டினதெல்லாம் நம்ம பார்த்தோம், காணொலியிலே பார்த்தோம்.
கடிந்து கொண்டார்?
இப்போ வந்து ராணிப்பேட்டையில வந்து டாடா நிறுவனம் வந்து அந்த ஜாகுவார் அந்த தொழிற்சாலை வந்து தொடக்க விழாவுக்கு வந்து ஒரு முதல்வர் போனப்போ வந்து இவர் வந்து ஏன்னா ஒரு மாவட்ட செயலர் பிளஸ் மாவட்ட மந்திரிங்கிறதுனால பெரும் வரவு பெரும் கூட்டத்தை கூட்டி பிரம்மாண்டமான வரவேற்பெல்லாம் எல்லாம் இதெல்லாம் திண்டி மாலம் அது இது என்னெல்லாம் உங்களுக்கு தெரியும் டிஎம்காரங்க எப்படி இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு வாசல்ல ஒரு அடிச்சிட்டு இருக்காரு, அவர் வேற ஒரு வாசல் இல்லையா, முதல்வர் வந்து வந்துட்டு இது பண்ணிட்டு
பிரம்மாண்டமான ஏற்பாடு. அந்த தகவல் கூட அமைச்சருக்கு தெரிவிக்கப்படலையான்றதுதான் இருக்கு.
ஆமா, அப்ப அங்க அவ்வளோ இல்ல, அது அதை அவாய்ட் பண்ணியிருக்காரு.
முதலமைச்சர் இந்த வழியா தான் வர்றாரு அப்படிங்கறது கூட அமைச்சருக்கு
அதுதான் அவ்வளோ ஒரு கோஷ்டி பூசல் அளவு
அப்ப இவருக்கு இந்த வழியா தான் வர்றாங்கன்ற தகவலை சொல்லிட்டு அந்த வழியை தவிர்த்துட்டு வேற வழியில போயிருக்காரு.
ஆஹ் அந்த மாதிரி போயிருக்காரு. அதனால இந்த மாதிரி கட்சியில ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா அங்க போய் ஒரு வந்து அந்த போட்டோக்கு போஸ் கொடுக்கறது வந்து முதல்வர் வந்து மாத்திக்க தானே மாத்திக்கவே இல்லை. அந்த இது கூட பாத்தீங்கன்னா ஆஹ் காணொலியெல்லாம் வந்தது. அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ ஆட்சி அவ்வளோங்கிற இவ்வளோ மோசமா இருக்கு. அவர் வந்து போட்டோக்கு போஸ் கொடுக்குறாரு பாருங்க. இது வந்து nineteen fifty eight Land Rover, அதுக்கு முன்னாடி நின்று ஒரு போஸ், எப்படி புரியுதுங்களா?
ஓகே ஓகே
இது ஒன்று கொடுக்குறாரா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இப்போ இது ஒரு போஸ் உள்ளே.
உள்ளே உட்காந்துட்டார்.
அதாவது என்ன இருக்குன்னா நாட்டில் இவ்வளோ அவலங்கள் நடக்குது, இவ்வளோ இது இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து வந்து பள்ளி மாணவர்கள் வந்து இந்த போதை கலாச்சாரம் வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ திருப்பூர் நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். இந்த எம்கேபி நகர்ல வந்து பதினொன்றாவது படிக்கிற பையன் வந்து ஸ்கூல் பேக்ல வந்து கஞ்சா எடுத்துட்டு போனதை பார்த்தோம். அதே மாதிரி மதுரையில வந்து பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் வந்து நாட்டு வெடிகுண்டை தயாரிச்சு வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா சமீபத்துல நேற்றைய வந்து ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துல வந்து அதே பன்னெண்டாவது படிக்கிற மாணவன் நினைக்கிறேன், அதே ஸ்கூல் பேக்ல வந்து கஞ்சா பொட்டணமும் கஞ்சா அடைக்கப்பட்ட சிகரெட்டும் கைப்பற்றி இருக்கிறாங்க. அது வெளியே வரல, இது நடந்து ரொம்ப நாள் ஆகுது. இதை பார்த்த ஆசிரியர் இது பண்ணுவோம், தலைமை ஆசிரியர் என்ன பண்றாங்க, அது அங்கேயே அந்த ஸ்கூல் வளாகத்திலேயே பள்ளி வளாகத்திலேயே அது போட்டு எரிச்சு இது பண்ணி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது
கண்டுபிடிக்கப்பட்டது ஆதாரமே இல்லைல்ல.
அது அப்புறம் வெளியே வந்து இப்ப அதனாலதான் நமக்கு தெரியும்.
அவன் எங்க வாங்கினா, யாரு அவன்கிட்ட கொடுத்தாங்க, வித்தாங்க, இவன் இதெல்லாம் இருக்கு.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை தேடி வந்த அந்த வடமாநில ஒரு இளைஞரின் குடும்பமே கொலை செய்து மூட்டையில் தூக்கி இருந்தார்கள் பார்க்குறோம். நந்தன ஆர்ட்ஸ் கல்லூரி, நந்தன அரசு கல்லூரியில வந்து கேண்டீன் வேலைக்கு வந்து ஒரு பணிப்பெண்ணை வந்து மூன்று காமுகர்கள் வந்து பாலியல் வன்கொடுமை கல்லூரியில வகுப்பறையிலேயே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எல்லாமே ஒரு கண்ணுக்கு தெரியல. ஆனா எங்க போனாலும் பார்க்குக்கு போனா ஒரு பைக்ல ஒரு போஸ்ட் கொடுக்கறது, தொழிற்சாலை திறங்க போனா அங்க வந்து கார்ல அந்த வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கார்ல ஒரு போஸ்ட் கொடுக்கறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு போஸ்ட் கொடுக்கறது.
நாங்க தொழில்துறையில போட்டி போடுறதே மற்ற நாடுகளோட தான் அப்படின்ற பெருமை வேற.
ஆமா, அந்த புள்ளி விவரம்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் வந்து நீண்ட நம்ம பேசணும் பெரிய விவாதமா போகும். ஆஹ் அமெரிக்காவில் வாழ்ற ஒரு இந்தியரே ஒரு இளைஞரே வந்து டிஆர்பி ராஜாவுக்கு வந்து ஒரு சரியான பதிலை வந்து அளித்திருக்கிறார். இவங்க வந்து அதாவது அது ம மலையளவு இருக்குது, மடு அளவு கூட கிடையாது. அதான் சொல்றேனே, இது வெற்று விளம்பரமான அரசு தான். நான் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து விளம்பரம் பண்றாங்க இல்லைங்களா, செய்தித்தாள்கள்ல, அனைத்து செய்தித்தாள்கள்லையும் சேனல்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா. அதே வந்து இந்த ஐந்தாண்டுகளை பல ஆயிரம் கோடிக்கு வந்து அரசு பணத்தை வந்து ஒரு வீணடித்திருக்கிறார்கள். அதான் இது வெற்று விளம்பர மாடல்ஸ். அதனால தான் நான் சொல்றேன், பல ஆயிரம் கோடிகள் வந்து விளம்பரம் செய்வதற்கு மட்டுமே இந்த அரசு வீணடித்திருக்கிறதுங்க தான் உண்மை, புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் பண்ணிட்டு இவங்க வந்து நாங்க மறுபடியும் வந்துருவோம்னு எந்த தைரியத்துல இருக்காங்கன்னு தெரியல, புரியுதுங்களா? மக்கள் வந்து அது மக்கள் விரோத அரசு தான். அது வந்து மக்கள் வந்து குதித்து போயிருக்கிறார்கள், புரியுதுங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இந்த ஆட்சி அகற்றப்படும், தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்ப இருபத்தி ஆறுல காந்திக்கு சீட்டு கொடுப்பதே சந்தேகம் தான் அப்படின்ற அளவுக்கு போகுமா சார்? இல்ல அதெல்லாம் இல்ல சமரசம் ஆயிடுவாங்க?
அதெல்லாம் லாஸ்ட்ல காம்ப்ரமைஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இவங்களே குறுநில மன்னர்கள் மாதிரி அங்க வளர்த்து விட்டுருக்காங்கல்ல. அப்புறம் குறுநில மன்னர் வந்து உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் வட்டி கிஸ்தின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முறுக்குனார்னு வச்சுக்காங்களேன், இருக்கிற மூணு நாலு சீட்டு அங்க இதாகும்ல, அதை ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? இது இப்போதைக்கு சும்மா கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்காங்கிறதா உண்மை, புரியுதுங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அவல ஆட்சி தூக்கி எறியப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் வெற்றி பெற்று அண்ணன் முதல்வராகார் அப்படிங்கிறதா உண்மை.
மிக நன்றி சார், பல்வேறு தகவல்கள் தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
நிகழ்ச்சி மீண்டும் சந்திப்பு. இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.